புருஷஹ பிரகிருதிஸ்தோஹி புங்தே பிரகிருதிஜான் குணான் காரணம் குணசங்கோஸ்ய சதசத் யோனி ஜன்மசு. இனிமையான சூத்திரம். பிரகிருதியிலிருந்து கொண்டு புருஷன் தோன்றிய எல்லா குணங்களையும் அனுபவிக்கின்றான். அவனுக்கு நல்லதையும் கெட்டதையும் தருகின்ற பிறவிகள் குணப்பற்றினால்தான் நடக்கின்றது. ஆழமான இனிமையான சத்தியம். அதாவது எப்படி எங்கும் நிறைந்திருக்கின்ற சக்தியை எப்படி நாம தனித்தனியான பொருளாக பார்க்கிறோம் அப்படின்ற ரகசியத்தை இறைவன் அளிக்கின்றார். எப்ப நமக்கு விருப்பு வெறுப்பு வருதோ அப்போ நல்லது கெட்டது அப்படின்னு முடிவு பண்ண ஆரம்பிச்சிடறோம். உண்மையில் பாத்தீங்கன்னா நல்லது கெட்டதுன்னு ஸ்டாண்டர்டா எதுவும் இல்லை. நமக்கு விருப்பமானது நமக்கு நல்லது, நமக்கு விருப்பம் இல்லாதது நமக்கு கெட்டது. அதுதான் வாழ்க்கை. அதனாலதான் ஒவ்வொரு மனிதருக்கும் நல்லதும் கெட்டதும் மாறிக்கொண்டே இருக்கிறது. சில பேருக்கு அமிர்தம், சில பேருக்கு விஷம், சில பேருக்கு நல்லது, சில பேருக்கு கெட்டது. நாம எப்போ நல்லது கெட்டதுன்னு சிலதை முடிவு பண்றாம குணத்தோடு நம்மை இணைத்துக் கொள்கிறோமோ அப்பவே நாம் நன்மை தீமை என்கின்ற துக்கம் மகிழ்ச்சி அப்படிங்கிறதுல உருள ஆரம்பிச்சிடுறோம். நமக்குள்ளே வருகின்ற குணங்கள் மீது ஏற்படுகின்ற பற்றுதான் நம்முடைய எல்லா விதமான மூடத்தன்மைக்கும் காரணமாகின்றது. உதாரணம், நமக்கு செயல்படுவது அப்படிங்கிற குணத்தின் மேல பற்று வரும் பொழுது அதுக்கு சாதகமா இருக்கிற எல்லாமே நல்லதா தோணும். சில நேரத்துல ஒண்ணுமே வேண்டாம் விட்டுறலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும் பொழுது அதுக்கு சாதகமா இருக்கிற எல்லாமே நல்லதா தோணும். நம் குணப்பற்றிற்கு எது நல்லது தீதுன்னு நினைக்கிறோமோ அதை நம்முடைய நல்லது கெட்டதுன்னு நினைக்கிறோம். பெரிய பிரச்சனையே இந்த குணப்பற்றினாலே மிகப்பெரிய பந்தத்திற்குள் துக்கத்திற்குள் சிக்கி உழலத் துவங்குகிறோம். பந்தத்திற்குள் சிக்கி துக்கத்திற்குள் சிக்கி சம்சாரம் பிறவிக்கடல்னு சொல்றோம், அதுல மாட்டிக்க துவங்குறோம். பிறவிக்கடல்ன்ற பெருவார்த்தை கூட தேவையில்லை. சாதாரண இங்க உலக வாழ்க்கையில் இருக்கிற தினந்தோறும் வர்ற அந்த மேலுணர்வுக்கு போறது, கீழே வர்றது, டிப்ரெஷனுக்கு போறது, இல்ல ஒரு ரிலாக்ஸ்டா இருக்கிறது, இதுவே நம்முடைய பிறப்பு மரணம் தான்.
டிப்ரெஸ்டா இருந்தா அது மரணம், ரிலாக்ஸ்டா ஹை மூட்ல இருந்தா அது பிறப்பு. இந்த மாதிரி திரும்ப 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 இந்த சக்கரத்துக்குள்ள நாம முழுகிறது காரணமே இந்த குணங்கள் மேல் நமக்கு ஏற்படுகிற பற்று. ஆழ்ந்து பார்த்தீர்களானால் இந்த ப்ரொஜெக்டர் லைட் பார்த்தீங்கன்னா பியூரான லைட், ஆனா அது முன்னாடி வைக்கிற ஸ்லைட்ல இருக்கிற ஒரு சின்ன மாற்றம் கூட ஸ்கிரீன்ல பெருசா தெரியும். அந்த ஸ்லைடை நீங்க நேரடியா எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல பெரிய மாற்றங்கள் இருக்காது, ரொம்ப சின்ன சின்ன மாற்றங்கள் மாதிரி தான் தெரியும், சின்ன சின்னதாக அந்த வடிவங்கள் தெரியும். ஆனா அந்த லைட் முன்னாடி வச்ச உடனே ஸ்கிரீன்ல மிகப்பெரிய மாற்றங்களாக, கலர் மாற்றங்களாக அது தெரியும். அதே மாதிரிதான் நம்ம கான்சியஸ்னஸ்ல உள்ளுக்குள்ள குணங்கள் மேல ஏற்படுற பற்று ரொம்ப சின்னதா தான் தெரியும். ஆனா அது செயலாக மாறும் பொழுது மிகப்பெரிய துக்கத்தையோ அல்லது சுகத்தையோ தருகிற செயலா மாறிடும். ஒரு சின்ன உதாரணம். சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு நபர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். சாமி, நாம எப்படி சாமி இவ்வளோ பெரிய இந்த துக்கமயமான பிறவியை எடுத்து ஏன் இந்த கஷ்டப்படுறோம், எப்படி இந்த முடிவை நாம எடுத்தோம், முதல் முதல்ல ஏன் உடம்பு எடுத்தோம், ஏன் இவ்வளவு பெரிய துக்கத்துல மாட்டிக்கிட்டோம்? ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். உண்மையில நீங்க இந்த உடம்பெடுக்கணும்ன்ற முடிவை எடுத்தப்ப இது இவ்வளோ பெரிய துக்கமா இருக்குன்னு உங்களுக்கே தெரியாது. ஒண்ணுமில்ல, சாயந்தரத்துல ஒரு பார்க்குக்கு வாக்கிங் போயிட்டு வரலாம், நீங்க போயிட்டு வர கிளம்பும் பொழுது அது ஒரு பெரிய துக்கமா முடியும்னு நமக்கு தெரியாது. ஆனா திடீர்னு பார்க்குக்கு போன நேரத்துல ரொம்ப கேஷுவலா நீங்க எடுத்த டெசிஷன் அது சும்மா தான் இருக்கும், போயிட்டு வரலாம், இதுல போய் என்ன அப்படின்னு நீங்க நினைச்சு எடுத்த டெசிஷன்ல பார்க்குக்கு போகும்போது யாரோ உங்களை பிடிச்சிக்கிட்டா மாதிரி. அதே மாதிரி இந்த உலகத்துக்கு நீங்க வரும் பொழுது இதை ஒரு கேஷுவலான டெசிஷனா தான் எடுத்தீங்க. இந்த உடம்பை எடுக்கும் போது கேஷுவலான டெசிஷனா தான் எடுத்தீங்க. அதுல என்ன இருக்கு, ஒரு சின்ன விஷயம், ஏதாவது பிரச்சனைனா திரும்பி வந்துடலாம், அதுக்கு என்ன அப்படின்னு நினைச்சுதான் எடுத்தீங்க. ஆனா இங்க வந்தப்புறம் பிடிச்சிட்டதை பார்த்தான், ஐயோ எங்கேயோ போய் எதையோ பிடிச்சிட்டமேப்பா. நம்மை அறியாமல் கேஷுவலா எடுத்த டெசிஷன் தான் நம்மை பந்தத்திற்குள்ளாக்கி துக்கமாக்கும் பொழுது ஐயோ இவ்வளவு பெரிய தவறான முடிவை எடுத்து விட்டோமா. சில நேரத்துல நீங்க பார்க்கலாம், ரொம்ப கேஷுவலா உங்க கோபத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணிருப்பீங்க. நீங்க நினைச்சிருப்பீங்க, இங்க நம்ம கோபத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணா ஒன்றும் தப்பு இல்லை, பெருசா பிரச்சனை வந்துடாதுப்பா அப்படின்னு. ஆனா அந்த சிறு செயல், சிறு நிகழ்வு அந்த நபராலே ஒரு பெரிய துக்கமா வரும்பொழுது ஐயோ சிறு செயலால இவ்வளோ பெரிய பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டோமே, இவ்வளோ பெரிய துக்கத்தை ஏற்படுத்தி கொண்டோமே அப்படின்ற கவலையாக.